வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல காலிஃப்ளவர் மசால் வடை செய்யலாம். நான் 200 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்து கொஞ்சம் கதகதப்பான தண்ணியில் போட்டிருக்கேன். இதை ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்காக 4-5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மசால் வடை பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு, இந்த மாதிரி இருக்கணும். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ காலிஃப்ளவர் 15 நிமிஷம் கதகதப்பான தண்ணியில் இருந்துருச்சு. தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இதையும் மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மசிய விட்டுறாமல் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து நல்லா பெசரி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பெசரியாச்சு. இப்போ வடை செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. கடாயில் எண்ணெய் காஞ்சதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம வடை மாதிரி போட்டு தட்டி சுட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு இந்த வடையை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் மசால் வடை ரெடி ஆகிடுச்சு. இதில் காலிஃப்ளவருக்கு பற்றி நம்ம பீட்ரூட்டு, மரவள்ளி கிழங்கு, கீரை இதெல்லாம் கூட போட்டு செய்யலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்ட்டான காலிஃப்ளவர் மசால் வடை ரெடி ஆகிடுச்சு. இதை ஈவினிங் டைமில் டீ டைம் ஸ்நாக்காக வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.